தான் எங்க அம்மா இறங்குவா. ஆனா அதை தவிர்த்து இந்த அம்மா வந்து நான் ஏசுனா பேசுனா அந்த முகத்தை அப்படியே செல்ல இருக்க செஞ்சிருவா.
ஆ. யா யாருக்கும் தெரியாத எங்க எதிர் வீட்டு குழந்தைக்கு போட்டாங்க. ரெண்டு.
காலையில காலையில கூழ்மோரம்மா, மாலையில கும்பமம்மா, பரமேடனும் பரமேடனும் வாரி பால் பசுவை எனும் ஆகாவே கொண்டார். கோவிந்தா என்று சொல்லி கூவி வரும் கூவி வரும் அம்மா.
என்று சொல்லி அம்மாவுக்கு கோவிந்தா என்று சொல்லி கூவி வரும் என் தாயே வேலையம்மா.
பத்திரகாரிய பாமலழகிய பாண்டிய தன் மகளானே,
பாண்டிய நன்மகளானே,
பாண்டிய தன் மகளானே,
பாண்டிய நன்மகளானே,
பாட்டு வணங்காத பேர்களை கண்டாலே பாம்பை கொத்தி விடுவாளா.
பாட்டு வணங்கிற பேர்களை கண்டாலே பாம்பு விடுவாளே.
முத்து பல்லக்கையை ஜோராக்கி அம்மா முன்ன வருவதை பாருங்களே. முத்து பல்லக்கையை ஜோராக்கி அம்மா முன்னே வருகிற அம்மனை கோரி மூவர் போடுங்கள். அப்பேற்பட்ட மாரியம்மா வந்திருக்காங்க.
ஆஹா,
அந்த அம்மா வந்து அண்ணனை அழைச்சி கோவிந்தான்னு ஒரு வாக்கு சொல்லணும் இல்லையா? அம்மா யாராத ஏனம்மா ஆட்டமெல்லாம் ஆடி வரும் முத்து மாரி வேலையம்மா.
ஆமாங்க. ஆட்டமெல்லாம் அம்மானி ஆடாதே ஆட்டமெல்லாம் ஆடி வரும் என் தாயே வேலையம்மா.
முத்து போட்டு ஏனம்மா முத்து ரத்தம் உத்தமியே உத்தமியே முத்து மாரி.
முத்தெடுக்கும் அம்மானி முத்து போடு முத்தெடுக்கும் முத்தாமியே தாயே முத்து மாரி.
பயில காரியம்மா
எப்பையிலே காரியம்மா, எப்பையிலே காரியம்மா, முத்தாகிய முத்து மாரி.
பயில காரியம்மா தகிய முத்து மாரி. கோவிந்தா தாய் வேப்ப அந்த அம்மா வந்த உடனே அப்படியே பையா பறக்குது பாரு.
ஆமா ஆமா ஆமா.
தாய் யாரு தாய் திருமுடியில ஆவேசத்தோடு கொடுத்து வரிய தாய் யாருமா? ஆஹா ஆஹா அழகு முத்துமாரி கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
தாய் முத்துமாரி.
எங்க அம்மா சிரிப்பார் முகத்தை செல்லரிக்க செஞ்சிருவா, பழிப்பார் முகத்தை பழி போட்டு வாங்கிடுவா.
ஆமா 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 ஆமா.
அப்பேற்பட்ட தெய்வம்.
ஏய்.
ஏன்னா எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா மூணு நாள் முறை காய்ச்சல் அடிக்கும். அந்த அம்மா முத்து முத்தா ஆயிடுவா.
ஆமா ஆமா. ஆஹா.
ஆனா முத்து முத்தா ஆயிட்டாலுன்னு மருத்துவமனைக்கு போனா கூட சரியாகாது.
ஆ. ஆகாது ஆகாது.
அதுக்கு உண்டான மகத்துவமான வேப்பில அந்த தாய் வீட்டுல போய் கூடு எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் எங்க அம்மா இறங்குவா.
ஆமா.
ஆனா அதை தவிர்த்து இந்த அம்மா வந்து நான் ஏசுனா பேசுனா அந்த முகத்தை அப்படியே செல்லருக்கு செஞ்சிருவான்.
ஆ யா யாருக்கும் தெரியாத எங்க எதிர் வீட்டு குழந்தைக்கு போட்டாங்க. ரெண்டு நாளா குழந்தை காணுமே எங்கன்னு கேட்டா அம்மா போட்டுக்கிறாங்க.
ஆமா, அந்த அம்மன் வந்தா பணிந்தாவே போதும், பக்தியோடு இறங்கிடுவான்.
ஆமா. ஆ
அப்பேற்பட்ட தாய் வந்திருக்கிறார்.
ஆமா.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்கள் ஆயி உமையானவளே ஆத்தாளே முத்துமாரி.
ஆயி மகமாயி மணி மந்திர ஜெகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே முத்துமாரி.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்கள் ஆயி உமையானவளே ஆத்தாளே முத்துமாரி.
ஆயி மகமாயி மணி மந்திர ஜெகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே முத்துமாரி.
அப்பேற்பட்ட முத்துமாரி வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்மளுக்கு சந்தோஷம், அம்மனுக்கு சந்தோஷமான்னு கேட்கணும்ல.
சொல்லுங்க, கேட்கணுங்க.
சொல்லு தாய், சொல்லு தாய். ஆஹா என்ன குறை சொல்லு தாயே. என்ன குறை தாயே? மக்களுக்கு தான் குறை, உனக்கு அந்த குறை என்ன சொல்லு. ஏழை பிரார்த்தனை எட்டு வருஷம், பஞ்ச பிரார்த்தனை பத்து வருஷம். நீ சொல்லுங்க, நாளைக்கு நான் செஞ்சிடறேன் அந்த குறைய. என்ன குறைன்னு சொல்லு. ஆ சொல்லு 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 சொல்லு. ஆ ஆ கும்பப்படையல். ஆ ஆ ஆ ஆமா மா தாயே, மாலையிலானமா கும்பப்படையில. ஆ ஆ ஆ காலையில கூழ் மாறு, மாலையில கும்பம்.
மலை போல கும்பம் மாதாவுக்கு.
ஆ ஆ ஓ
நாங்க புதுசா வந்துக்கிறவங்கள மாட்ட விடுறீங்களா, நியாயமா இது?
கோவிந்தா.
நான் அடுத்த வாரம் அடுத்த வாரம் பேர் சொல்றேன், அடுத்த வாரம் போட சொல்றேன். அட இரவு நேரத்துலயே
நீ
நீ எங்க போறது?
அடியார்கள் செய்திருந்தார்.
ஆறு பத்து நூறு பேர் அடியார்கள் செய்திருந்தார்.
ஆமா, ஏன் கொஞ்சம் வாங்க.
எவ்வளவு பெரிய குழந்தை.
ஓகே.
ஏய் போட்டாங்களா? மொத்தம் வழி விட்டா தானே இப்படி நின்னு இருந்தா என்ன செய்யுது? என்ன பேசுறது? அண்ணா, பம்பக்கார அண்ணா, அண்ணா கொஞ்சம் சேருன்னு சொல்லுங்கண்ணா.
நாங்க நல்லபடியா செய்யணும்னு சொல்லுங்கப்பா.
அவங்களுக்கு அதான் தேவை. ஒரு நாள் செஞ்சு.